வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய. இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா APK vlogsல தமிழ் மருத்துவம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம், சித்த வைத்தியம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். பல லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்ட்டு. என்ன ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறைமுகமான இடத்துல என்னென்ன தொந்தரவு வருது, யாரும் வெளிப்படையாக சொல்ல முடியல, யாரும் வெளிப்படையாக அடுத்துக்கிட்ட காட்ட முடியாத இடத்துல அப்படி ஒரு பிரச்சனை இருந்தால் இதை நாம் எப்படி சொல்யூஷன் பண்ணலாம் அப்படின்றது வாங்க இன்னைக்கு வீடியோவில். மறைமுகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆண் உறுப்பு, பெண் உறுப்பு, மார்பகம், ஆண் தொடை, அதே தொடை இடுக்கு, இந்த மாதிரி இடத்தெல்லாம் ஒரு பங்கஜம் வந்தாலும் சரி, ஒரு நரம்பு சுருண்டு இருந்தாலும் சரி, ஒரு கொப்பளம் வந்திருந்தாலும் சரி, விந்தணுக்கள் வெளியில ஏறாம இருந்து கட்டி மாதிரி வந்திருந்தாலும் சரி, உணர்வு உணர்ச்சி இல்லைன்னாலும் சரி, விந்து வெளியேற்றம் இல்லைனாலும் சரி, உடலுறவுல சிரமமா இருக்குது அப்படின்றாலும் சரி, இதெல்லாம் சரி பண்ண முடியும் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நம்ம நரம்பு தளர்ச்சி, உடலுறவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல, விதைப்பையில வந்து அரிப்பு, விதைப்பையில வந்து வெரிகோஸ், ஆண்மைத்தன்மை குறைவு, உணர்ச்சி குறைவு, இதுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்ல போகிறோம், இதை நம்ம வெளியில் நம்ம எப்படி சொல்ல போகிறோம், யார்கிட்ட காட்ட போகிறோம், எந்த மருத்துவரை அணுக போகிறோம் அப்படின்றது பல எண்ணங்கள், பல யோசனைகள். இது சொல்ல முடியாத பிரச்சனை. இன்ஃபெக்ஷன், நம்ம சொரிஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், எப்போ பார்த்தாலே சொரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேர்த்திருச்சுனாலும் அந்த இடத்துல வந்து சிகப்பாக வரும், ஆண் தொடையில் தொடை இடுக்கில் வந்து தொந்தரவு கொடுக்கும். அதே மாதிரி விதைப்பையில் வந்து கக்கூஸ் படைன்னு சொல்லுவோம், கீழே வந்து அரிப்பாக இருக்கும், அடிக்கடி தொந்தரவு கொடுக்கும், நீர் வடிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நரம்பு சுருண்டு இருக்கும், விந்தணுக்கள் வந்து ஸ்டோரேஜ் ஆனப்பனால கீழே கட்டி மாதிரி இருக்கும், விதைப்பை வீக்கம் இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து தீர்வு, அருமையான தீர்வு இருக்குதுங்க. மாத்திரை வேண்டியில, மருந்து வேண்டியில, மருத்துவரை அணுகும் வேண்டியதில்லை அப்படின்றத என்னுடைய தாட்டு. இந்த அரிப்புக்கெல்லாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றது குளியல் பவுடர் கொடுத்துருக்குற, அரிப்பு சம்பந்தப்பட்டதுக்கு நம்ம குளியல் பவுடர் கொடுத்துருக்குறேன். அதை டெய்லியும் போட்டு கை கிச்சி, கால் கிச்சி, மார்பகம், தொடை இடுக்கு இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்க முடியும். இதை வந்து சில விஷயம் பார்த்தீங்கன்னா ஆயின்மெண்ட்லாம் நிறைய போடுவோம் அரிப்புக்கு, நிறைய விஷயங்கள் சொல்லுவோம். மருத்துவர்கிட்ட போயிட்டு ஆயின்மெண்ட் வாங்கி போட்டு இன்ஜெக்ஷன்லாம் பண்ணிட்டு போவோம். இதுக்கெல்லாம் எதுவுமே வேண்டாம், செல்ஃபாக நாம் இதை எப்படி நம்ம பயன்படுத்த முடியும், மருத்துவர்கிட்ட போய் நாம் காட்டுறதுக்கு அச்சமாக இருக்குது அப்படின்ட்டு நாமளே மறைச்சு மறைச்சு விஷயத்தை பெருசு பண்ணிக்கிறோம். சின்ன விஷயமா இருக்கிறது பெரிய விஷயமா பண்ணிக்கிறோம். இனிமேல்ட்டு அந்த மாதிரி பண்ணக்கூடாது. முடிந்த அளவுக்கு மருத்துவரை அணுகி ஆலோசனை பண்ணுறது சிறப்பு. நான் சொல்லக்கூடிய விஷயம், மருத்துவரை அணுகிறதுக்கு முன்னே நம்ம ஃபஸ்ட் எய்டை நம்ம எப்படி பண்ணிக்க போகிறோம் அப்படின்றது. ஃபஸ்ட் எய்டு மட்டும் இல்லைங்க, முற்றிலும் எப்படி குணப்படுத்த முடியும் அப்படின்றத பற்றி தான் இன்னும் முழு பதிவு போட்டிருக்கிறேன். நம்ம அன்றாட நம்ம குளிக்கிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா நார்மல் தண்ணி, ஜில் தண்ணியில் நம்ம குளிக்கிறோம், கூலிங் வாட்டரில் நம்ம குளிக்கிறோம், பைப்பில் குளிச்சுக்கிறோம், ட்ரப்பில் வச்சு குளிச்சுக்கிறோம், மோட்டரில் குளிக்கிறோம், பல விதத்தில் நம்ம குளிலாம் நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி சில பேர் ஹீட் வாட்டரில் குளிக்கிறது இந்த மாதிரி உண்டு. இதெல்லாம் விட நான் என்ன சொல்கிறேன்னு நல்லா வந்து நல்லா கேட்டுங்க. டெய்லி ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம குளிக்கணும்.
3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் ஏன் இவ்வளோ லேட்லாம் அப்படின்னா கண்டிப்பாக குளிச்சு தான் ஆகணும் அப்படின்றது. அது எப்படின்னா சுடுதண்ணி நல்லா ட்ரப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லிட்டரு ஒரு 10 லிட்டரு சுடுதண்ணி எடுத்துக்கணும். இந்த சுடுதண்ணி எடுத்து உடம்பு முழுசும் குளிக்கணும் அப்படின்னா ஒரு 20 லிட்டர் சுடுதண்ணி எடுத்துக்கங்க. ஒரே ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்துக்கங்க. கொஞ்சோண்டு மஞ்சள், துளுவேல மஞ்சள் கொஞ்சம் போட்டுங்க. நல்லா இதமாக உங்கள் உடம்புக்கு வந்து எப்பயுமே சுடுதண்ணி ஊற்றுறதை விட ஒரு 2% சூடு அதிகம் பண்ணிக்கங்க. எனக்காக 2% அதிகம் பண்ணிக்கங்க. அப்போ பழக பழக உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுடு வந்து அதிகமாக பண்ணிக்கலாம். அப்போ உடலில் இருக்கிற ஃபேக்டையும் நம்ம குறைச்சிக்க முடியும், தோல் வியாதிகளும் குறைக்க முடியும், நரம்பு பிரச்சனைகளும் சரி பண்ண முடியும், அரிப்புகளெல்லாம் சரி பண்ண முடியும். அப்போ உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வராமல் இருக்கிறதுக்கு, தோலில் சைடு எஃபெக்ட் வராமல் இருக்கிறதுக்கு இந்த தண்ணியை குளிக்கிறீங்க. சுடு தண்ணி வந்து ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் சுடு தண்ணி ஊற்றிக்கிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் சுடு தண்ணி, ஹீட் வாட்டர், நார்மல் சுடு தண்ணி. இப்போ ஊற்றுற தண்ணியை விட கொஞ்சம் ஒரு பர்சன்ட்டு சூடு அதிகமாக எடுத்துகிட்டு நல்லா குளிச்சுக்கிறீங்க. இது ஒரு மெத்தேடு. ரெண்டாவது, யாரும் பார்க்க முடியாத இடத்துல ஆண் உறுப்புன்னு சொல்கிறோம், கை கிச்சன் சொல்கிறோம், கால் கிச்சன் பண்ணுறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தோல் மென்மையாக இருக்கும். அதே மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய இடம், நம்ம வேர்வெல்லாம் வந்து வெளியில் போகாதனால அந்த இடத்துல இருந்து இன்ஃபெக்ஷன் ஆகி அரிப்புகள் ஏற்பட்டு பங்கஜங்கள்லாம் ஏற்படும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா சுடுதண்ணியை வந்து இதமாக ஊற்றணும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா சுடுதண்ணி இதமாக ஊற்றணும். இப்போ கை கச்சியில் ஒரு டப்பாவில் எடுத்து அப்படியே மெதுவாக இதமாக ஊற்றி இப்படி ஊற்றணும். சரிங்களா? இதை நல்லா நீவி விட்டு ஒவ்வொரு இடத்தையும் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தொடை இடுக்கு. இந்த வந்து நம்ம 2 சைடு தொடை இடுக்கில் அரிப்புகள் ஏற்படும், கருப்பு படலங்கள் வரும், பங்கஜங்கள் வரும், சொறி சிரங்கு வரும். அதே மாதிரி ஆண் உறுப்பு விதைப்பையில் பார்த்தீங்கன்னா நரம்பெல்லாம் சுருண்டு இருக்கும், உணர்ச்சி தன்மை குறைவாக இருக்கும், விந்தணுக்கள் சீக்கிரம் வெளியில் போகாது, விந்தணுக்கள் ஸ்டோரேஜ் ஆகி கட்டி மாதிரி இருக்கும். அதே மாதிரி பை வீக்கம், விரப்பை வந்து வீக்கம், அதே மாதிரி ரொம்ப தொந்தரவு கொடுக்கும், அடிக்கடி தொந்தரவு கொடுக்கும், உணர்ச்சி இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் வந்து சரி பண்ணுறது பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சுடுதண்ணியில் வந்து கல் உப்பு போட்டு ஒரு 10 லிட்டர் 15 லிட்டர் தண்ணியில் நல்லா கல் உப்பு போட்டு நல்லா வெது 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 வெதுன்னு ஊற்றி நல்லா தேய்ச்சி நல்லா வந்து குளிக்கணும். நல்ல ஹீட்டு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். உங்களால் உடல் வந்து இந்த தோல் தாங்குற அளவுக்கு சுடுதண்ணி நல்லா ஊற்றிட்டே இருக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல சுடுதண்ணி உப்பு தண்ணியெலாம் தள்ளி வச்சுட்டு அந்த உப்பு தண்ணியில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சொல்லியிருக்கிற ஆல்ரெடி உடம்புக்கு வந்து பெரிய சிறப்பான விஷயம், நான் சொல்லக்கூடிய சிறப்பான விஷயம். இப்போ நூற்றுக்கணக்கான மக்களுக்கு வந்து நான் வந்து வாய் மூலிமா ஃபோன் மூலிமா சொல்லி குணப்படுத்தியிருக்கிறேன். இதை மக்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு சேரணுன்றதுக்காக இந்த பதிவு இன்னைக்கு நான் போடுறேன். ஏன்னா நிறைய பேர் எங்கிட்ட ஆலோசனை கேட்டு ஆலோசனைக்கு தகுந்த மாதிரி சிகிச்சை கொடுப்பேன். சிகிச்சை கொடுத்து பல நாள் பின்னால் அவங்களே கூப்பிட்டு எங்கிட்ட பேசுவாங்க. அது அருமையாக இருக்குதுன்னும் போது எனக்கு வந்து 50% மேலே சக்ஸஸ் என்னும் போது தான் நான் ஒரு வீடியோ பண்ணுவேன். இது பல லட்சக்கணக்கான மக்களுக்கு இது வந்து போய் சேரணும். அப்போ எப்படி அதெல்லாம் குளிக்கணும் அப்படின்னும் போது இப்போ ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக இதை வந்து ஒரு 10 டேஸ் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படி இருந்தாலும் இந்த மாதிரி சுடு தண்ணியை நல்லா அப்ளை பண்ணுங்க. நல்லா உட்காந்துக்கிட்டு பாத்ரூமில் உட்காந்து நல்லா இதமாக தண்ணி நல்லா ஊற்றி தேய்ச்சி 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 லேசாக நீவி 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 சுடுதண்ணி வெது வெதுன்னு இருக்கணுங்க. வெது வெதுன்னு ஊற்றுற அளவுக்கு அந்த விரைப்பையில் இருக்கிற பிரச்சனை அத்தனை சால்வ் ஆகும். மறைமுகமாக சொல்கிறேன், எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் சரிவாகும். நரம்பு தளர்ச்சியாக இருந்தாலும் சரி வரும், விந்தணுக்கள் வெளியே ஏறாமல் இருந்தாலும் சரியாகும். அதே மாதிரி காம உணர்ச்சிகளும் தூண்ட ஆரம்பிக்கும். இது வந்து நிறைய விஷயங்களை கொடுத்துருக்குறேன், போக போக தெரிஞ்சுக்குங்க. இதை வந்து ஒரு நாள் வாரத்தில் 2 நாள்னாச்சு 3 நாள்னாச்சு கண்டினியூ பண்ணுங்கள். அதே மாதிரி காலையில் டைம் இல்லைன்னா சாயங்கால டைமில் வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்த பின்னால் ஒன் டைம் குளிச்சுங்க. நல்ல தூக்கங்கள் வரும், அரிப்புகள் இருக்காது, சந்தோஷமாக வெளியில் போகலாம். ஒரு இடம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபங்க்ஷனாக இருக்குது, அப்போ பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம சொரிஞ்சிட்ருப்போம், கீழே வந்து நம்மளை அறியாமல் கை போய் சொரிஞ்சிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷனை கொடுக்கக்கூடிய. அதே மாதிரி வீட்டுக்கு வந்ததையும் இன்ஜட்டியை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பயன்படுத்தாதீங்க. வெறும் வேஷ்டி மட்டும் கட்டுங்க, முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி செய்யுங்க. இல்லை அப்படின்னா பர்முடாஸ் மாதிரி வந்து நல்லா ஒரு ஃப்ரீயாக வந்து காற்றோட்டமாக போட்டுங்க. ஆனால் நம்ம ஆண் உறுப்பாக இருந்தாலும் சரி பெண் உறுப்பாக இருந்தாலும் சரி, அதில் எதனா நீங்கள் ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டீங்கன்னா சீக்கிரமாக மருத்துவர்கிட்ட நம்ம போகிறது கிடையாது. நாளை சரியாயிரும் நாளை செய்யறேன்னு தான் நம்மளே வந்து கை வைத்தியம் அந்த வைத்தியம் இதெல்லாம் பண்ணி முத்திக்கிட்ட பின்னால் மருத்துவரோட அணிஞ்ச பின்னால் அது பெரிய விஷயமா போயிடும், கேன்சர் சம்பந்தப்பட்ட விஷயமா போகும். அதுக்காக வருமுன் பாதுகாப்போம், எந்த தொந்தரவாக இருக்காது. இந்த உப்பு தண்ணி சுடு தண்ணி மட்டும் அப்ளை பண்ணுங்க. நல்லா 2-3 நிமிஷம் வந்து ஆண் உறுப்பாக இருந்தாலும் சரி பெண் உறுப்பாக இருந்தாலும் நல்லா தண்ணி நிறைய ஊற்றுங்க. ஒரு 10 லிட்டரு 15 லிட்டரு ஊற்றி க்ளீன் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இது சரியாயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண் உறுப்பு விதை வீக்கம் அப்படின்னு விட்டுறக்கூடாது. சில பேர்த்துக்கு ஓதண்டன்னு சொல்லுவோம், பெருசாக வீங்கும். சில பேர்த்துக்கு வந்து சின்னதாக வீக்கமாக இருக்கும். விந்தணுக்கள் ஸ்டோரேஜ் ஆயிருந்ததுன்னா கண்டிப்பாக பெயின் வரும். அதே மாதிரி திருமணம் ஆகாத நண்பர்களாக இருந்தாலும் சரி, அதை கண்டிப்பாக வந்து வீக்கத்தை வந்து சரி பண்ணிக்கங்க. நாளைக்கு குழந்தை பாக்கியத்திலிருந்து தொந்தரவை கொடுக்கும். இதெல்லாம் நிறைய விஷயம். கைப்பழக்கத்தை வந்து கண்டிப்பாக நிறுத்திக்கணும். கைப்பழக்கம் அதிகமாக இருந்தால், ஆண்கள் கைப்பழக்கம் அதிகமாக இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடையாது, ஆண்மைத்தன்மை குறைந்துடும். 50 வயசுக்கு மேலே பார்த்தா நரம்பு தளர்ச்சி ஏற்படும், கை கால் நடுக்கம் ஏற்படும். இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குது. சரிங்களா? உணவே மருந்து நிறைய கொடுத்துருக்கிறேன். உடலுக்கு நிறைய வந்து சத்தான பொருளெல்லாம் எடுத்துங்க, தப்பு வராது. இந்த பழக்கத்திலிருந்து ரிலீவ் ஆகிக்குங்க. எந்த பழக்கம் இருந்தாலும் இந்த பழக்கம் இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு சுடுதண்ணி ஊற்றிட்டு நம்ம உடல் ஆரோக்கியத்தை பார்க்கணும். நரம்பு தளர்ச்சியிலிருந்து ரிலீவ் ஆகணும். ஆண்மைத்தன்மையில் வந்து நம்ம வந்து கம்பீரமாக இருக்கும். ஆண்மைத்தன்மை குறையக்கூடாது. ஆண்மைத்தன்மை குறைஞ்சிருச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையே கிடையாது. பணம் காசு எவ்வளோ சொத்து சுகம் சுகம் எத்தனை சம்பாரிச்சாருன்னு கிடையாது. அதனால் நான் நிறைய கொடுக்குறேன். ஆண்மைத்தன்மை குறைவாக இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய நம்ம மெடிசனை நான் கொடுத்துருக்கிறேன். முருங்கைக்கீரை, முருங்கை விதை, முருங்கைப்பூவு, முருங்கைக்காய், நிறைய மெடிசன் சம்மந்தப்பட்டது நம்ம வீடியோவில் இருக்குது, கண்டிப்பாக பார்த்துங்க, எடுத்துக்கங்க. அதே மாதிரி வயதானவங்களாக இருந்தாலும் சரி, வயது உள்ளவங்களாக இருந்தாலும் சுட தண்ணி ஆண் உறுப்பு பெண் உறுப்பில் 5 நிமிஷம் வந்து மேலே அப்படியே மேலே ஊற்றி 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 கழுவி சுத்தம் பண்ணிக்கிட்டிங்கன்னா சிறப்பு. எந்த நோய் நொடி யாராவது எந்த மருத்துவரையும் அணுக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களா பார்த்துக்கிட்டு அப்படியே வச்சுருந்துட்டு கடைசி டைமில் மருத்துவர்கிட்ட போயிட்டீங்கன்னா அது தொந்தரவு கொடுக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நான் வந்து நிறைய சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். அதிலிருந்து இந்த ஒரு பதிவு எடுத்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறேன். இதை சரி பண்ணிக்கங்க. இதை சரி பண்ணி ஒரு 4 நாள் 5 நாள் ஊற்றி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபுல் ரிசல்ட் என்ன வருதுன்னு கமெண்டில் கொடுங்க. இல்லை நம்ம வந்து வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணுங்கள், இல்லை நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கோயம்புத்தூரில் நேற்று ஒரு என்னோட நண்பர் ஒருத்தர் அடிக்கடி வாட்ஸ்அப் நம்பர் அடிக்கடி கூப்பிடுவார். சார் ஒரு 4 நாளில் எனக்கு வந்து கிளியர் ஆயிடுச்சு சார், மருத்துவத்தில் போயிட்டு நான் எவ்வளோ சிரமப்பட்டேன், இந்த வீக்கத்தை என்னால் குறைக்க முடியல, சிம்பிளான ஒரு சுடு தண்ணியில் சரி பண்ணீங்களேன்னாரு. ஏன்னா எனக்கு சந்தோஷம், மக்களுக்கு இது நிறைய சொல்லி கொடுக்கறதுனால அவங்க எனக்கு திருப்பி ரிப்ளை பண்ணுறதுனால எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இது லட்சக்கணக்கான மக்களுக்கு ரீச் ஆகணுன்றதுக்காக இந்த பதிவு சின்ன சிறிது பதிவு கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, நண்பர்களுக்கெல்லாம் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இந்த APK vlogs வளர்ச்சிக்கு உங்களோடது ஒரு துணையாக இருக்கணும். நாளை சந்திப்போம். நன்றி. ஓம் நம சிவாய. வாழ்க.